ஏழு ஆண்டுகளுக்கு மேல ஒரே மொபைல் நம்பரை பயன்படுத்திட்டு வரீங்களா நீங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்திட்டு வராங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா தேவைப்படும். ஆக்சுவலி ஏழு ஆண்டுகள்ல இருந்து பத்து ஆண்டுகளுக்கு மேல ஒரே மொபைல் நம்பரை ஒரு நபர் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னா அவர் ரொம்ப நேர்மையானவர் அப்படின்னு நீங்க முத்திரை குத்திரலாம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா அந்தந்த காலகட்டங்கள்ல இருந்து இந்த லேண்ட்லைன் வந்தது, புறாவிடு தூது, அதுக்கப்புறம் லேண்ட்லைன், லேண்ட்லைனும் பத்து வீட்டுக்கு ஒண்ணு, அதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்கு ஒண்ணு, இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு செல்போன், அப்புறம் ஒரு ஆளுக்கு ஒரு செல்போன், ஒரு ஆளுக்கு ரெண்டு செல்போன், இப்படிலாம் மாறிட்டே போயிட்டு இருக்குது. பட் இதுக்கு நடுவுல நம்பர்ஸ் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மொபைல் போன் வாங்கி ஒரு புது சிம்மை வாங்கி உள்ள மாட்டிருப்போம். நிறைய பேர் வந்துட்டு வீட்டுல ஏதாவது ஒரு சிம்மு கலந்துருக்கும், அதை எடுத்து மாட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த மொபைல் போன்ல அந்த சிம் வந்துட்டு காலம் காலமா அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி கடைசி வரைக்கும் அந்த ஒரே நம்பரை நிறைய பேர் வந்துட்டு பயன்படுத்திட்டு இருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு சிலர் அடிக்கடி நம்பர் மாத்துவாங்க. இதுக்குள்ள ஒரு சைக்காலஜி இருக்கு. இப்ப நம்பரை மாத்தாமலே வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த ஒரு சட்ட சிக்கல்லையும் மாட்டல, கடன் வாங்கிட்டு யாருக்கும் கடனை திரும்பி கொடுக்காம இல்ல, அந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இல்ல, யாரையும் ஏமாத்தல, யாரையும் வந்து காதல் பண்ணி இல்ல, வேற மாதிரியான ஏமாற்றங்களுக்குள்ள சிக்கல, இந்த மாதிரி பல வகையான ஏமாற்றங்கள் நீங்க எடுத்து போட்டு எந்த ஏமாற்றமா இருந்தாலும் அதை இவங்க பண்ணல அப்படின்றத நீங்க உறுதிப்படுத்திக்கலாம். ஏன்னா அட்லீஸ்ட் அந்த ஏழு டு பத்து வருஷத்துக்குள்ள இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல்ல அவங்க ஈடுபட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா மொபைல் நம்பர் மாத்துறதுக்கான சூழ்நிலை வந்திருக்கும். ஐயோ கடன்காரன் கால் பண்ணுவாமா, நம்பரை மாத்து, ஐயோ இந்த பிள்ளைய நம்ம ஏமாத்திட்டோம் திரும்ப கால் வந்துடும் நம்பரை மாத்து, இல்ல ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்ல மாட்டிக்கிட்டு நம்பர் தெரியக்கூடாது நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த மாதிரியான காரணங்கள் இருக்கிறவங்க தான் மொபைல் நம்பர் மாத்துவாங்க. ஆப்வியஸ்லி மொபைல் ஃபோன் தொலைஞ்சு போயிருக்குமே அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அது திரும்ப அதே நம்பரை நம்ம ரீகெயின் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்கு. அதனால அதே நம்பர் வாங்கி வச்சிருக்கிறவங்க மனுஷங்களை மதிக்க தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் நம்மளுக்கு இந்த ஒரு நம்பர் தெரிஞ்சிருக்கும். சட்டு சட்டு நம்பர் மாத்துறவங்க வந்துட்டு இவன்லாம் நம்மளுக்கு எதுக்கு, இவன்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, இவன்லாம் நம்மளை கான்டாக்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதுவே நம்பர் மாத்தாமலே வச்சிருக்கிறவங்க வந்து உறவுகளை மதிக்கக்கூடியவங்க. என் நண்பருக்கு இந்த நம்பர் தெரிஞ்சிருக்கும், அவன் இந்த நம்பர் தானே கால் பண்ணுவான், அதனால இவனுடைய உறவு எனக்கு வேணும், அவனுடைய உறவு எனக்கு வேணும், எல்லா நண்பர்களுடைய உறவு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அந்த நம்பர்ஸ் வந்துட்டு மாத்தாம வச்சிருக்கிறவங்க. சோ நீங்க ஏழு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் ஒரே நம்பரை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க ஒரு அக்மார்க் தங்கமான நபர் அப்படின்றத வந்து முத்திரை குத்திரலாம். ஒருவேளை உங்க கூட இருக்கிறவங்களும் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா முத்திரை குத்தலாம் அப்படின்னு வந்து சைக்காலஜிக்கலா சொல்றாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம். பிரியாணியில போடப்படுற இந்த ஒரு பொருளை நீங்க வந்து நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க. நிறைய வீடுகள்ல போடுவாங்க, நிறைய வீடுகள்ல போட மாட்டாங்க. Because இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு ஸ்பைஸா பார்க்கப்படுது. ஸோ பிரியாணி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஃபர்ஸ்ட் அந்த தாளிக்கிற பொருள்ல எக்கச்சக்கமான ஸ்பைசஸ் வந்துட்டு நம்ம போடுவோம். அதுல முக்கியமான இந்த ஸ்பைஸ் தான் ஜாதி பத்திரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜாதி பத்திரி பாக்குறதுக்கு ஆரஞ்சு கலர்ல அப்படியே ஸ்டார் ஃபிஷ் மாதிரி ஒரு ஃபீல்ல வந்து இருக்கும். இந்த ஜாதி பத்திரிய பிரியாணியில நிறைய வீடுகள்ல சேர்ப்பாங்க. இது மனம் அண்ட் சுவை அந்த பிரியாணியோடத இன்னுமே அதிகப்படுத்தி கொடுக்கும். ஆனா இது மனமும் சுவையும் மட்டும் தான் கொடுக்குதா அப்படின்னு பார்த்தா இதுல அவ்வளவு உடல் நல நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
பிரியாணில மட்டும் இல்ல, டெய்லி தொடர்ந்து நீங்க ஜாதி பத்திரியை கொஞ்சம் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வர வர உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அவ்வளவு தூரம் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் பிரியாணிலையாவது ஒண்ணு ஒண்ணு சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்பர் ஒன், இந்த ஜாதி பத்திரி எடுத்துக்கிறதுனால என்ன நன்மை கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல anti oxidant, antibiotic, anti inflammatory, anti bacterial மாதிரியான நிறைய நிறைய பண்புகள் இருக்கு. இதை உணவுல சேர்க்கறதுனால வாய்வழி சுகாதாரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரத்த சர்க்கரை அளவையுமே இது கட்டுப்படுத்துமா. நம்பர் டூ, உடல்ல கால்சியம் சத்து குறைபாடு இருக்கிறதுனால அடிக்கடி மூட்டு வலி உங்களுக்கு வந்துட்டு இருக்குது அப்படின்னா ஜாதி பத்திரியை அடிக்கடி சேர்க்க சேர்க்க மூட்டு வலி, வீக்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து உங்களை பாதுகாக்கும். நம்பர் த்ரீ, இயற்கையாவே சருமத்தை பளபளப்பா வச்சுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ஜாதி பத்திரிக்கு இருக்கு. இப்போ உள்ள இருந்து நிறைய பேர் வந்துட்டு சன்ஸ்கிரீன் டேப்லெட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. யூவி ரேஸ்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கு அப்ளிகேஷன் சன்ஸ்கிரீன் வெளியில போடுறதை விட சில ஸ்கின் டாக்டர்ஸ் சன்ஸ்கிரீன் டேப்லெட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பிக்மெண்டேஷனும் டேனையும் ரிவர்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்டர்னலி சன்ஸ்கிரீன் எடுத்துக்குவாங்க. இந்த ஜாதி பத்திரி அப்படின்றது ஒரு இன்டர்னல் சன்ஸ்கிரீன் அப்படின்னே சொல்றாங்க. சோ இந்த ஜாதி பத்திரியை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர இயற்கையாவே சூரிய கதிர்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அன்வான்ட் அந்த ஒரு கதிர்வீச்சுல இருந்து உங்களுடைய சருமத்தை இன்டர்னலி பாதுகாக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் ஃபோர், தொடர்ந்து ஜாதி பத்திரி நீங்க சாப்பிட்டு வர வர வயிற்று வலி, மலச்சிக்கல், அப்புறமா அந்த ஏப்பம் வர மாதிரியான பிரச்சனை, நெஞ்செரிச்சல், கேஸ்ட்ரிக் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் உங்க வயிறை வந்து சுகாதாரத்தோட பாதுகாக்குது. முக்கியமா இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து உங்களுக்கு ஜீரண சக்திக்கு ரொம்ப உபயோகமா இருக்கு. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமேவும் இந்த, அதாவது வயதானவங்க வரைக்குமேவும் இந்த ஜாதி பத்திரியை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்பர் ஃபைவ், ரத்த ஓட்ட மண்டலத்தை சுறுசுறுப்பாக்குது. இதுல இருக்கக்கூடிய மேங்கனீஸ் என்ன பண்ணுதுன்னா உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து வெளியேற்றுது. இதை தொடர்ந்து சேர்த்து வர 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 சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்துமே உங்களை விடுபடுத்துது. முக்கியமா ஸ்டோன் இருக்கிறவங்க கிட்னில அவங்களுக்குமேவும் இது ரொம்ப உபயோகமா இருக்கு. பசியே எடுக்க மாட்டேங்குது, உடல் எடையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்குமேவும் இது நல்லா பசியை தூண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மசாலாக்கு புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றலும் இருக்குது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் புற்றுநோய் செல்களையே வளர விடாம, அது வரவே விடாம பாதுகாக்குதான் உங்க உடலை. இவ்வளோ நன்மைகள் இந்த ஜாதி பத்திரியில இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உடனே போய் நீங்க அதை வாங்குங்க. உங்க பிரியாணியில சேர்த்து ஜாலியா உங்களுடைய ஹெல்த்தையும் பத்திரமா பாத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.